அன்பு நேயர்களே வணக்கம் நாளை தினம் புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் கிடைக்கும் புதன் கிடைக்காது அப்படி என்று சொல்வார்கள் அற்புதமான புதன்கிழமை தை மாதத்தினுடைய இரண்டாம் நாள் இந்த இரண்டாம் நாள் என்பது மாட்டுப்பொங்கல் கொண்டாடும் ஒரு அற்புதமான நாள் இந்த பொங்கல் பண்டிகை என்பதே நாலு நாள் விழா நமக்கெல்லாம் தெரியும் மார்கழி கடைசி நாள் போகி பண்டிகை தை மாதத்தினுடைய முதல் நாள் பொங்கல் தை மாதத்தின் இரண்டாம் நாள் மாட்டுப்பொங்கல் தை மாதத்தின் மூன்றாம் நாள் காணும் பொங்கல் தை மாதத்தின் ஐந்தாம் நாள் கோயில்களிலே ஆற்றுத் திருவிழா என்று நடக்கும் குறிப்பாக வட தமிழகத்திலே இந்த விழா ரொம்ப பிரசித்தமான விழா அதுவும் தென்பண்ணை ஆற்றங்கரையில் வந்து இந்த விழா ரொம்ப பிரசித்தமாக நடைபெறும் இந்த பொங்கலுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம் எது என்று சொன்னால் மாடுகள் தான் அதனால தான் ரெண்டாவது நாள் பொங்கலை வந்து மாட்டுக்கு மாட்டுப்பொங்கல் என்று வைக்க சொன்னார்கள் இப்போ மாடு என்பதற்கு கால்நடை என்று மட்டும் அர்த்தம் கிடையாது மாடு என்றாலே செல்வம் என்று அர்த்தம் மாடல்ல மற்ற பிற என்றாலே செல்வம் என்று தான் அர்த்தம் அப்போ மகாலட்சுமிக்கு செய்யப்படுகின்ற அந்த வணக்கம்தான் தான் பொங்கலாக நமக்கு பரிணமித்து இருக்கிறது அந்த கிராமத்தில் மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டி மஞ்சள் பூசி வர்ணம் தீட்டி அதற்கு அலங்காரங்கள் எல்லாம் செய்து அந்த மாட்டு கொட்டடையிலேயே பொங்கல் வைக்க வேண்டும் என்பார்கள் அப்படி செய்பவர்களுக்கு மாலை நாலு பதினாறு முதல் ஐந்து பதினாறு வரை மாட்டு பொங்கல் வைப்பதற்கு மிகச் சிறப்பான ஒரு நேரமாக இருக்கும் இப்போ ஒரு கேள்வி எழும் மாடு எங்கள் மாட்டு பொங்கல் கொண்டாடணுமா என்னட்டு அவசியம் கொண்டாட வேண்டும் ஒன்று நீங்கள் மாடு எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்து அந்த மாட்டை வரவழைத்து நீங்கள் கொண்டாடலாம் சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டு வாசலில் அந்த மாட்டை வரவழித்து மாடு கன்று வச்சுக்கிட்டு அந்த பொங்கலை படைச்சி கொண்டாடுவாங்க இல்லை எந்த இடத்துல வந்து மாடுகள் பாதுகாக்கப்படுகிறதோ கோசாலை என்று சொல்லப்படுகின்ற இடத்துல போய்ட்டு நீங்கள் வைக்கலாம் இது ரெண்டும் இல்லாட்டி போனால் பகவான் கண்ணன் அந்த பகவான் கண்ணன் கூடயே இருக்கக்கூடிய கோபாலன் கோவிந்தன் என்கிற பெயரோடு இருக்கக்கூடிய அந்த கண்ணனை நினைத்து இந்த மாட்டுப் பொங்கலை நீங்கள் வைப்பது ரொம்ப உசிதமான ஒரு விஷயம் இந்த விவசாயத்தை வந்து தான் ஆண்டாள் மாட்டையும் விவசாயத்தையும் இணைந்து தான் இந்த திருப்பாவையிலே சொல்லுகின்றார் எப்படி என்று சொன்னால் இந்த நாடெல்லாம் செழிக்க வேண்டும் ஏனென்றால் இந்த நாட்டிலே எழுபது பர்சன்ட் விவசாயிகள் தான் என்ன இருந்தாலும் ஒரு வாய் சோறு இல்லை என்று சொன்னால் நமக்கு அந்த உயிரை பாதுகாத்து கொள்வது என்பது அரிதான செயல் ஆகையினால்தான் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் ஒரு விவசாயிக்கு பின்னால் தான் இந்த உலகமே போகிறது என்று சொன்னார் ஆனால் அந்த விவசாயியை நினைக்கக்கூடிய நாள் அப்போது இந்த சூரியன் மழை மாடுகள் இவைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்த செல்வங்கள் என்பதினாலே முதல் நாள் சூரியனை வணங்கிவிட்டு அடுத்த நாள் மாட்டினை வணங்கச் சொன்னார்கள் அன்னைக்கு கோ பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பான செயல் ரொம்ப அழகாக கவியரசு கண்ணதாசன் தைப்பாவை என்ட்டு ஒரு நூலிலே எழுதியிருப்பார் கால காலை மணியோசை கழுத்து மணி நெல்லோசை வாழை இலையோசை வஞ்சியர்கை வளையோசை தாழை மடலோசை தாயர் தயிர் மத்தோசை கோழி குரலோசை குழவியர்வாய் தேனோசை ஆழி அலையோசை அவ்வளவும் மங்களமாய் ஒலிக்கக்கூடிய நம்முடைய பண்பாட்டு விஷயம்தான் இந்த மாட்டுப்பொங்கல் என்பதை மிக அழகாக ஒரு பாடலிலே சொல்லியிருப்பார் மதுரை சைடில் இது ரொம்ப ரொம்ப விசேஷம் அந்த பொங்கலிட்ட பிறகு அந்த எச்சில் தண்ணியை வந்து தெளிப்பார்கள் அப்படி தெளித்தால் அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு புண்ணிய பலனை தரும் நம்முடைய செல்வத்தை ஓங்கச் செய்யும் என்று சொல்வார்கள் அவர்கள் அதற்கு வைத்த பெயர் பட்டிப்பொங்கல் அல்லது கன்று பொங்கல் இது ஒரு ஒரு இடத்துல வித்தியாசமாக இருக்கும் கிராமத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தாம்பாளத்தில் அவர்கள் தோட்டம் காடுகளிலே விளைந்த அந்த பச்சை பயிர் காய்கறிகள் எல்லாம் வைத்து பழம் எல்லாம் வைத்து உடைத்து அதெல்லாம் நாட்டு சக்கரை எல்லாம் வச்சு அந்த தொழுவத்திலேயே பொங்கல் வச்சு பூஜை பண்ணுவாங்க அது ரொம்ப விசேஷம் இன்னொரு விசேஷமாக இருக்குது மாட்டு பொங்கலுக்கு கணுப்பிடி பொங்கல் அப்படின்ட்டு இருக்குது இப்போ முதல் நாள் பொங்கல் வைக்கிறோம் இல்லையா இந்த பொங்கலில் கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கணும் அந்த முன்னாடி ஆய்க்கின அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் மிச்சம் இருக்கணும் அதை சிறிது எடுத்து நதிக்கரை அல்லது குளக்கரை இங்கே போயிட்டு அல்லது ஒரு திறந்தவெளி முற்ற மாதிரி இருக்கக்கூடிய திறந்தவெளி அங்கே ஒரு செம்மண் கோலம் போட்டு மஞ்சள் இலை அல்லது வாழை இலை அந்த வாழை இலை எப்படி வைக்கணும்னா சூரியன் இருக்கக்கூடிய திசை கிழக்கு நுணியாக வைக்க வேண்டும் அந்த முதல் நாள் சாதம் இருக்குது இல்லையா அந்த சாதத்தை கொஞ்சம் வர்ணம் சேர்த்து மஞ்சள் நிற சாதம் இல்லை சிகப்பு நிற சாதம் வெள்ளை நிற சாதம் இந்த சாதத்தில் சின்ன சின்ன உருண்டைகளாக வைக்கணும் அதில் ஒற்றைப்படையில் இருக்கணும் ஏழு உருண்டை அல்லது ஒன்பது உருண்டை அந்த உருண்டைகளெல்லாம் அந்த இலையில் அடுக்கி வைக்கணும் ஒரு ஒரு வர்ணத்துக்கு ஒரு ஒரு வரிசையை அடுக்கி வைத்து தேங்காய் உடைத்து வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு புஷ்பம் எல்லாம் சாற்றி கற்பூர ஆரத்தி செய்ய வேண்டும் இது ரொம்ப விசேஷம் அதாவது இப்படி செஞ்சோம்னா அந்த சகோதரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா அந்த உறவுகள் நன்கு செழிக்கும் சகோதரர்களுடைய ஆயுள் வந்து வளரும் அவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்பது இந்த கணுப்பிடி பொங்கலுடைய ஒரு கிராமத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கலுக்கு என்ன சிறப்புன்னு சொன்னால் அந்த காளை மணி ஓசை களத்து மணி நெல்லோசைங்கிறது போல் எல்லாம் கட்டி கலகலகல என்று அந்த கலகல மாடுகள் அசையும் போது வருகின்ற மணி சப்தமானது மிகப்பெரிய மங்கள சப்தமாக மிக மிகப்பெரிய மங்கள சப்தமாக அதனால் அந்த மணிகள் ஆடிக்கிட்டே இது வீட்டை சுற்றி சுற்றி வருகின்ற பொழுது அல்லது நம்ம எதாவது ஒரு மைதானத்தில் கொண்டு போய் அதை அப்படியே ஃப்ரீயாக விடுகின்ற பொழுது அப்படி மாடுகளை எல்லாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வண்டியில் பூட்டி சாயங்காலமானவன்னா பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிற ஒரு பெரிய ஓசையோடு திருவில் போவதை பார்க்கலாம் இந்த மாடுகளை எல்லாம் அலங்காரம் பண்ணி போகிறத பார்க்கலாம் இதுக்கு ஸ்வச்சந்த சாரம் அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது அதாவது பசுவை வெந்து எல்லாம் குளிப்பாட்டி அதுக்கு சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் தேங்காய் பொங்கல் எல்லாவற்றையும் தந்து வாழைப்பழத்தை தந்து அது என்ன பண்ணணுமுன்னா மாலையிலே அதை கொஞ்சம் அப்படியே சுதந்திரமாக உலவ விட வேண்டும் ஓட விட வேண்டும் என்று சொல்வார்கள் இது அந்த மாட்டுப்பொங்கல் அதனால் பார்த்திங்கன்னா கிராமத்தில் பார்த்திங்கன்னா அந்தந்த வீட்டு எல்லாம் அப்படியே தெருவை சுற்றி சுற்றி கோலாகலமாக வரும் கூடவே அந்த எல்லாம் ஓஹோ என்று சப்தம் போட்டுக்கொண்டு செல்வதை பார்க்கின்ற பொழுது